கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்குது ஆர்எஸ்எஸ். ஏன்னா அவங்க வந்து இயல்பிலேயே அவர்களோட நேச்சுரல் ஆலி வந்து Modi க்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நேச்சுரல் ஆலி, இயற்கையான கூட்டாளி அமெரிக்கா, அமெரிக்கா, அமெரிக்கா தான். சீனாவோ ரஷ்யாவோ கிடையாது. இதில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தால் ஜியோட மடியில் போய் Modi யை தள்ளி இருக்கு. இது முதல்ல நிலைக்காது, நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க. இது நீண்ட நாள் நிலைக்காது. இதுக்கு ஒரு விலையை வந்து இந்தியா கண்டிப்பாக கொடுக்க வேண்டியிருக்கும். எனக்கு தெரிஞ்சு டாக்டர் ரகுராம் ராஜன் சொல்கிற மாதிரி இவர்கள் சற்று நீக்கு போக்காக அமெரிக்காவுடன் போவதுதான் இந்தியாவுக்கு நல்லது. இல்லையெனில் இந்த உறவை வச்சுலாம் அதை காப்பாற்றிடலான்னு பார்த்தாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இது அந்த சந்தைக்கு இணையாக வேறு எந்த சந்தையும் இன்று இல்லை.
சந்தைன்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்மளோட மக்கள் ஏற ஏராளமானோர் அங்கே இருக்காங்க.
ஆமாம், மேலேயே பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க.
நாலு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் மேலே.
பத்து லட்சம் இந்தியர்கள் அங்கே இருக்காங்க. அவர் வந்து வெறுமனே வந்து இந்த வரி விதிப்பை தாண்டி இப்போ ஹெச் ஒன் பி விசால லாங் க்ரீன் கார்டில் கையை வச்சாங்கன்னா நீங்கள் என்ன தண்ணி குடிப்பீங்க? உங்கள் ட்ரீமே அமெரிக்கா போகிற ட்ரீம் தானே. அமெரிக்கா மாப்பிள்ளை தானே உன பொண்ணுக்கு. எல்லா ஜாதியிலையும், பிராமின் மட்டும் நான் சொல்லலை, இன்றைக்கி எல்லா ஜாதியிலையும் அதான் ஆகி போயிடுச்சு. ஒரு காலத்தில் பிராமின்ஸ் மட்டும் இருந்து இன்றைக்கி எல்லாருக்குமே அமெரிக்கன் மாப்பிள்ளைன்றது ஒரு ட்ரீமு. அதில் Modi, அதில் Trump வந்து ஆப்பு வச்சுருக்காரு. அவன் நாடுங்க, இந்த வரி விதிப்பால் எனக்கு பாதிக்குதுன்னா அது அவங்க நாடு, அது அதை எப்படி நீ குறை சொல்ல முடியும்? அஸ் அ ரைட்டாக நீ கேட்க முடியாதுல்ல. எனக்கு வந்து ஒரு உரிமையாக நீ வந்து எனக்கு குடியுரிமை கொடுன்னா ஒன்றும் கேட்க முடியாது. அவன் மக்கள் அவங்க தேர்ந்தெடுத்த மக்கள், அது சரியோ தப்போ காலப்போக்கில் அவங்களுக்கு அது வினையாக முடியலாம், முடிய தான் போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்தேரிகளால் உருவானது தான் அமெரிக்கா.
அமெரிக்கா நேட்டிவ் அமெரிக்கன்ஸ்
அவ்வளோதான். அதையே நீ கையை வைக்கிறேன்னா டப்பா டான்ஸ்னு அர்த்தம், மொத்தமாக முடிய போகுது உங்களுக்கு. இன்றைக்கே வந்து அமெரிக்கா விமான நிலையங்கள், பல விமான நிலையங்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. ஏன்னா டூரிஸ்டே இல்லை, விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டது. ஓவரால் சமூக சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ சிவிலியன் டியூட்டிக்கு இராணுவத்தை இறக்குறாருங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ மெட்ராஸில் போலீஸ் தான் வந்து லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுது. இப்போ திடீர்னு அமித்ஷா வந்து மிலிட்ரி இறக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஸ்டாலினே கொண்டு வந்து மிலிட்ரி இறக்குனா அதை மக்கள் ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களோட உரிமையை மீறி லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். நம்மளை விட அங்கே வசதி இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். அங்கே போய் வந்து ஆமாம், அங்கே போய் நீங்கள் வந்து அமெரிக்கன் டெமோக்ரஸி வந்து அது குறைகள் ஆயிரம் இருந்தாலும் அது அது ரொம்ப அற்புதமான ஒரு ஜனநாயகம் தான் அது.
தன்மைகளை கொண்ட நாடு அமெரிக்கா.
அங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ போய் வந்து அதுவும் டெமோக்ராட்ஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில், சிகாகோவில், இதில் கலிஃபோர்னியாவில், அந்த மாதிரியான மாநிலங்களில் வந்து டெமோக்ராட்ஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் இராணுவத்தை இறக்குறாரு Trump. இதெல்லாம் வந்து அங்கே அவங்களுக்கு எதிராகவே திரும்புது. யாருக்கு? Trump உக்கு எதிராகவே திரும்புது. ஸோ இது அங்கே ஒரு இதுவரை வரலாறு காணாத ஒரு சமூக இறுக்கத்துக்கு அமெரிக்க சமூகம் ஆளாகி இருக்கிறது.